ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்கீரை லட்டு. சரியா? ரொம்ப ஒரு அருமையான வீடியோ. ஈஸியாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ கடாய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். சும்மா ஒரு ஸ்பூன் கூட இல்லை. இது வந்து இந்த கலரில் இருக்குன்னு நினைக்காதீங்க. இது வந்து ஒயிட் கீன்னு சொல்லுவோம், எருமை மாட்டோட நெய். சரிங்களா? இது வந்து ஸ்வீட்டுக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இது சும்மா வறுக்கிறதுக்காக வேண்டி துளியோண்டு விட்டுருக்கேன். அதாவது இந்த நட்ஸை வறுக்கிறதுக்காக வேண்டி துளியோண்டு விட்டுருக்கேன். இதில் என்னென்ன எடுத்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அதுக்குள்ள கொட்டிட்டு சொல்லிடுறேன். ஏன்னா என்ன காஞ்சிருச்சு, நெய் அடுப்பு சட்டி காஞ்சிருக்குல்ல, அதான். இது இப்போ என்ன எடுத்திருக்கோம்னா, எல்லா நட்ஸ்லையுமே 100 100 எடுத்திருக்கோம். நீங்கள் இதை விட கூட குறைச்சி எடுத்துக்கிறதும் நம்மளோட சௌரியம்தான். இப்போ என்ன போட்டிருக்கேன்னா, இதில் வந்து நம்ம முந்திரி போட்டிருக்கோம். இதை வந்து நம்ம பொன்னிறமாக இதை வறுத்துருக்கோம், வறுத்துட்டு இருக்கோம். இது கூடவே இதை தனித்தனியாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இது கூடவே பாதாமே போட்டுடுறேன். தனித்தனியாக எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம், அவங்கவுங்க இஷ்டம்தான். ஆனால் தனித்தனியாக அது ரொம்ப வேலை இருக்கும், அப்புறம் வீடியோவுக்கும் இருக்கும்ல. அதுக்காக வேண்டி இதை இப்படி எடுத்துட்டு இதை இப்படி போட்டுட்டு இதை தனித்தனியாக ஒன்று ஒன்றையாக எடுத்துது. பேசிக்கிட்டே இருந்ததுனால விட்டேன். இல்லைன்னா ரெண்டையும் ஒரே பாதாமை முன்னாடி போட்டு இதை முந்திரியை பின்னாடி போட்டிருந்தோம்னா ரெண்டும் ஒரே நேரத்தில் எடுத்துருக்கலாம். இதையும் அப்படியே நல்லா பொன்னிறமாக அப்படியே வறுத்துடலாம். இது கண்டிப்பாக ஆனால் வறுக்கணும். வறுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த லட்டில் நல்லா சாப்பிடும்போது அப்படியே ஒரு மாதிரி ஒரு நல்ல அது ஒரு மாதிரி இருக்கும். ஒரு நஸ்கு நஸ்குன்னு இல்லாமல் அப்படியே மொறு மொறுன்ற மாதிரி லேசாக ஒரு மாதிரி இருக்கும். வறுக்காமலும் போடலாம், போடக்கூடாதுன்னு இல்லை, போடலாம். இப்போ இது நல்லா அரை பதம் வறுபட்டுருச்சு. இந்த நேரத்துலேயே நம்ம எடுத்து வச்சிருந்த பரங்கி விதை, இதுவும் வந்து 100 கிராம். அதாவது அது சைஸ் ஒன்று பெருசு சின்னதாக இருக்கிறதுனால அதை கணக்கில் வச்சுக்கிட்டு அது வறுபட்டோன்னே 2 நிமிஷம் கழிச்சு, அது வறுபட்டோன்னே 2 நிமிஷம் கழிச்சு அப்படின்னு சொல்லி நான் போட்டுட்ருக்கேன். இது பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி விதை. இதில் எது கிடைச்சா போட்டுக்கோங்க. ஆனால் இது எல்லாமே உங்களுக்கு அவ்வளோ ஒரு நல்லது, நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்கும். அதுக்காக வேண்டி தான் இது. நீங்கள் முருங்கைக்கீரை லட்டுங்கிறத விட இது ஒரு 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 எனர்ஜியான ஒரு பால் அப்படி வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கூட வச்சுக்கோங்க. ஒரு எனர்ஜி ட்ரிங்க் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. ஆனால் உண்மையிலே நிஜமாக ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஒரே நிமிஷம். இப்போ அதை எடுத்துட்டோம். எடுத்ததுக்கு அப்புறம் மறுபடி வெறும் கடாயில் இதை மட்டும் தனியாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இது என்ன? வெள்ளரி விதை. இப்போ இது நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கருகுறதுக்குள்ளார இதை எடுத்துடலாம். இது நீங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வறுத்து தான் ஆகணும். ஏன்னா வறுத்தீங்கன்னா இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதுதான் விஷயம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ இந்த மிக்சி புதுசாக வாங்கினதா, அதனால வந்து ஃபர்ஸ்ட் நாங்கள் ட்ரையல் பார்த்துட்டோம், ஓடுதா, இதை எப்படி செட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு சாஸாகவும் எடுத்திருக்கேன். சரிங்களா? இது வந்து நம்ம கிளறதெல்லாம் ஈஸியாக இருக்கும். சப்பாத்தி மாவு பிணையறதுக்காக வேண்டி இந்த பிரீத்தி, இந்த ஜோடியா சரியா, அதுல வந்து இந்த மிக்சி கொடுத்துருக்காங்க, அந்த ஜார் கொடுத்துருக்காங்க. ப்ரொமோஷன்லாம் இல்லை, நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன். இதே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், 8700 ரூபாய்க்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா இதை அரைச்சிடலாம். சரிங்களா? இப்ப இதுலயே இது வழியாவே கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் போட்டு இதுல கொஞ்சம் இதுல கொஞ்சம் எப்படியே எல்லாத்தையும் அரைக்கணும். அவ்வளவுதான் விஷயம். எல்லாத்தையும் ஒண்ணா கலக்கணும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா போட்டு உங்களுக்கு ரெடி பண்ணி காட்டியாச்சு. இந்த நட்ஸ் எல்லாத்தையுமே போட்டுறேன். ஒண்ணு ஒண்ணா அரைச்சிடலாம். அரைச்சி எல்லாத்தையும் ஒண்ணா கலக்கணும். அவ்வளவுதான் விஷயம் சொல்லிடுறேன். இப்ப இது கூட கொஞ்சமா பேரிச்சம்பழம், கொஞ்சமா தேனு. இதுல உங்களுக்கு சுகர் எந்த அளவுக்கு, எனக்கு தேன் பிடிக்காது பேரிச்சம்பழமே போட்டுக்கிறேன், பேரிச்சம்பழம் பிடிக்காது தேனே போட்டுக்கிறேன் அப்படின்னா அது உங்களோட இஷ்டம். ஸ்வீட் சம்மந்தப்பட்டது உங்களோட இஷ்டம். ஒரு ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று பிடிக்கும். இல்லை இது எதுவுமே பிடிக்காது எங்களுக்கு நாட்டு சக்கரை தான் பிடிக்கும் அப்படின்னாலும் நீங்கள் அதே கூட எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம வந்து நீங்கள் எந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இதில் இது கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தரமான ஒரு வீடியோ, வீடியோன்றது இல்லை, ஒரு தரமான ஒரு ரெசிபி உங்களுக்கு இவ்வளோ நாள் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அதனால வேண்டி நான் வந்து இப்போ எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் நான் இதுக்கு ஸ்வீட் போட்டுக்கிறேன். ஏன்னா இது வந்து நம்ம டேஸ்ட்டுக்காக தான் நான் சொல்றது. இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போட்டிருக்கேன். இது வந்து கருப்பட்டி எடுத்துக்கோம். இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா அந்த பைண்டிங் வரணும்ல, நம்மளுக்கு கையில ஒட்டாம வரணும்ல, அதுக்காக. இப்போ இது கூடவே கொஞ்சமா தேன் விட்டுக்கிறேன். இப்ப நம்ம இதுல எடுத்து வச்சிருந்ததுல, ஏன்னா நம்ம பாதி அளவுக்கு இங்க போட்டுட்டோம், அதனால எடுத்து வச்சிருந்த மாவுல பாதியை நம்ம இது கூட கலந்துக்கிறோம்.
ஓகே, கை விர பிஸ் பிஸ் கை. இப்போ பாருங்க, இது நல்லா நம்மளுக்கு அரைச்சி கொடுத்துருச்சு. இதில் என்னன்னா, இதில் நம்மளுக்கு இதெல்லாம் கை பக்குவத்திலேயே பார்த்து பழகுனது. மிஷின் பார்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் புதுசாக தான் இருக்குது. இது என்னன்னா, இதில் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு இதுக்கு தேன் விடணும். தேன் கொஞ்சம் கருப்பட்டி கொடுங்க. இதில் வந்து நீங்கள் அந்த பைண்டிங் உங்களுக்கு குடிமானத்துக்கு வர்றதுக்கு என்ன வேணுமோ, நாட்டு சக்கரை போட்டுக்கலாம் அந்த மாதிரி. இப்போ நம்ம இது கூடவே சேர்த்து நம்ம கிரேப்ஸ் போட்டுக்கிறோம். மிக்சி அரைக்கும் போது என் மூஞ்ச மட்டும் பார்க்கவே முடியாது, மருந்து குடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இன்னும் கொஞ்சம் அரைச்சிக்கலாம். ஏன்னா நானே பிணைஞ்சிக்கலான்னு பார்க்குறேன். மிக்சி அதுதான் விஷயம். சரி, இன்னும் கொஞ்சோண்டு ஓட்டிகிட்டே இருக்கும், குடிச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் தேனை விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே இருக்கணும். இப்போ கரெக்டாக வந்துருச்சு. இப்போ கரெக்டாக வந்துருச்சு, நம்ம நினச்ச மாதிரி வந்துருச்சு. இதை அப்படியே எடுத்துடலாம். அப்படியே எடுத்து நம்ம இதுக்குள்ள போட்டுருவோம். உங்களுக்கு கண்டிப்பா பயமா இருக்கும், இந்த முருங்கைக்கீரையில எல்லாம் யாராவது லட்டு சாப்பிடுவாங்களா, செய்வாங்களா, அது எப்படி கசக்கும் தெரியுமா, அந்த மாதிரிலாம் மட்டும் நினைப்பீங்க. ஆனா முருங்கைக்கீரையில தான் செஞ்சீங்கன்னு யாருக்குமே தெரியாது. நீங்க செஞ்சு கொடுத்தீங்கன்னா. நான் இதை மறுபடியும் மறுபடியும் ரெடி பண்ணிக்கிறேன். இப்ப இதை மட்டும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. உண்மையிலேயே சொல்றேங்க, நம்ம ஒண்ணுமே பண்ணல, அவ்வளவு அருமையா வந்துருச்சு. இதுல என்ன பண்ணோம்னா, நான் எடுத்து வச்ச இந்த பாருங்க, இந்த பொருள் மட்டும்தான் இங்க மிச்சம் இருக்குது. எல்லா பொருளுமே இதுல போட்டோம். அந்த பைண்டிங்காக வேண்டி அந்த திராட்சையில கொஞ்சம், தேன்ல கொஞ்சம், அந்த தேன் தான் வந்து இதை வந்து ஒரு நல்ல அருமையா கொடுத்துருக்கு. உண்மையா உங்களுக்கு என்ன மாதிரி வேணும்னாலும் நீங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இதுல ரொம்ப அழகாகவும் இன்னும் சாப்பிடும்போது நல்லா உங்களுக்கு க்ரன்ச்சியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த வெள்ளரி விதை இருக்குல்ல, இதை கடைசியாக போட்டிருக்கோம். அதில் அதை கடைசியாக போடுறோம். அதில் நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு இது எதில் செஞ்சாங்கன்னு தெரியாத அளவுக்கே நீங்கள் இதை கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இதை நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் இதே மாதிரி தான் செய்யணும்னு அவசியம் இல்லை, இதுதான் ஒரு மெத்தடு. ஆனால் இது அவ்வளோ சீக்கிரம் இந்த ரெசிபி வந்து வெளியிலேயே வராது, வெளியில் விட மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. நீங்கள் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு எப்படி செய்கிறீங்கிறதும் டக்குன்னு வந்து சொல்ல மாட்டாங்க. சரியா? இது வந்து ஒரு மதிப்பு கூட்டு பிஸ்னஸாக எடுத்து பண்ணுறவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு விஷயம் இது. அதனால் அதுக்காக வேண்டி தான் நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்தேன், இந்த வீடியோ உங்களுக்கு போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இது ஒரு வேலை, சின்ன வேலை தான். ஃபஸ்ட்டு சொல்லணும்னு நினச்சேன். என்னது, முருங்கைக்கீரையை பதப்படுத்துறது எப்படி அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டே சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், அப்புறம் மறந்துட்டேன். இப்போ சொல்லிடுறேன். முருங்கைக்கீரையை பறித்து கொஞ்ச நேரம் உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு இட்லி பானையில் வேக வச்சு, லேசாக இட்லி பானையில் ஒரு ஆவி விட்டு அதுக்கப்புறமா எடுத்து அதை காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும். அந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உணவுத்துறையில் சொல்லியிருக்காங்க. அதனால வேண்டி நீங்கள் அந்த மாதிரி தான் பண்ணணும். சரிங்களா? அவ்வளோதான். இது மிச்சம்லாம் ரெடி ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிரும். முடிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இது எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். சூப்பராக இருக்கா? நல்லா இதோட சேர்ந்த மாதிரி நல்லா அப்படி நல்லா உங்களுக்கு பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கணுன்றதுக்காக வேண்டி வேணும்னா நீங்கள் இந்த நட்ஸையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இதையே நல்லா சேர்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரே விஷயம் காட்டிடுறேன். அவ்வளோதான்ப்பா. நம்ம எடுத்து ரெடி பண்ணுன அந்த மிக்ஸ் இதில் இருந்ததை மட்டும் எடுத்து உருட்டி வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நான் எத்தனை வாட்டி சொன்னாலும் அதுதான். இது அந்த முருங்கைக்கீரை பொடி இருக்கு இல்லைங்களா, நீங்கள் 1 கிலோ அளவுக்கு நம்ம காய வச்சு பதப்படுத்தினோம்னா தான் 100 கிராம் பொடியே கிடைக்கும். ஏன்னா அது ரொம்ப கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் நினச்சிக்கலாம் பொடி முருங்கைக்கீரை தானே அப்படின்னு, ஆனால் அது அப்படி இல்லை. அதை பதப்படுத்தி நீங்கள் காய வைக்கும்போது பொடி ரொம்ப துணோண்டு தான் கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் அந்த மாதிரி நீங்கள் இதை டெய்லி இதே மாதிரி ஒரே ஒரு லட்டு மட்டும் நீங்கள் எடுத்து சாப்பிட்டுட்டீங்கன்னா போதும். முருங்கைக்கீரையில் ஒரு நாளைக்கு கிடைக்க வேண்டிய உங்களுக்கு அந்த எனர்ஜி உங்களுக்கு கிடைச்சிரும். இது வந்து நம்ம வந்து கொஞ்சம் 2-3 மட்டும் இந்த மாதிரி அழகுக்காக பண்ணி பார்த்தோம். அது நம்மளுக்கு அவசரத்துக்கு செய்யும்போது அது எனக்கு செட் ஆகலை, சீக்கிரம் வேலை முடியணும்னு தோணுச்சு. அதுக்கப்புறமா அது கூடவே நான் தூவி எடுத்துட்டேன். இதில் வந்து நீங்கள் வந்து இன்னும் உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கணும்னு தோணுன்னா நீங்கள் இந்த டெசிகேட்டட் கோகோனட் இருக்கு இல்லைங்களா, உடனே சமைச்சு சாப்பிட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தேங்காயை நல்லா வறுத்துட்டு, வீட்டிலேயே இருந்துச்சுனாலும் தேங்காயை நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மேலே கூட தூவிக்கலாம், அதையே நீங்கள் சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கூட பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் போடாமல் நான் பண்ணணும், சிம்பிளாக பண்ணணும், நீங்கள் இவ்வளோ நட்ஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுன்னா நீங்கள் வந்து இதில் ரவை கலந்துக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது.
எனர்ஜி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இதுன்னா உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி இது ஒன்று, ஒரே ஒரு லட்டு சாப்பிட்டுக்கிட்டீங்கன்னா போதும். நல்ல ரொம்ப நேரம் கொஞ்சம் நேரம் சாப்பிடாம இருக்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப நேரம் கழிச்சு இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் கடலை மிட்டாய் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி மனசில் வச்சுக்கோங்களேன். நீங்கள் கொஞ்சம் நேரம் ஆகுது சாப்பிட போகும்போது அப்படின்னா ஒரு கடலை மிட்டாய் சாப்பிட்டீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் பசி தாங்கும். அந்த மாதிரி நினச்சி நீங்கள் இதை சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதாங்கப்பா, உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னொன்று சொல்லாம விட்டதேன் என்னன்னா, இந்த லட்டுலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு நெய் விட்டு பிடிச்சிருக்கோம். அது வந்து கொஞ்சம் ஆசையாக இருந்துச்சு. அது ஒரு வந்து ஒரு பளபளப்பாகவும் இருக்கும்ல, நல்ல ஒரு சைனிங்காக இருக்கும். அதுக்காக நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த நெய் விட்டு பிடிச்சது எல்லாமே அப்படியே கொஞ்சம் பளபளன்னு இருக்குது. சாதாரணமாக நெய் இல்லாமல் நம்ம பிடிச்சது எல்லாமே இந்த மாதிரி இருக்குது. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து நேற்று வந்து புக்கில் நம்மளை பற்றி போட்டிருந்தாங்க. நிறைய நிறைய சகோதரிகளுக்கு நிறைய நிறைய சந்தோஷங்களும் உண்மையிலேயே வணக்கத்தை சொல்லிக்கிறேன், நன்றியை சொல்லிக்கிறேன். என்ன பாராட்டுறதுன்னே எனக்கு தெரியல. எனக்கு நேற்றிலாம் அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. நிறைய பேர் என்னோட முகத்துக்காக வேண்டியே அந்த புக்கு வாங்கியிருக்கீங்க. நான் போய் கடையில் காலங்காத்தாலேயே போயிட்டேங்க. கடையில் புக்கை வாங்கி என்ன போட்டிருக்காங்கன்னு பார்க்கலான்றதுக்காக வேண்டி. எனக்கே புக்கு கிடைக்கல, எல்லா இடமும் தீர்ந்துருச்சு. அப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் அந்த அண்ணா பழைய பேப்பர்லாம் கூட வச்சிருப்பாரு. ஏன்னா அவர்கிட்ட ஸ்டாக் நிறைய இருக்கும். அங்கே போய் கேட்டால் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போனேன். அங்கே வாங்கி தான் நான் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி தான் நீ என்றைக்குமே உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இதை நீங்கள் பிஸ்னஸாக பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு டப்பா வச்சுக்கோங்க. அந்த டப்பாவில் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள், எத்தனை போட முடியுது, உங்களோட பட்ஜெட் என்ன, உங்கள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அதை வந்து ஒரு வியாபாரமாக எடுத்துகிட்டு போகிறதுனாலும் எடுத்துகிட்டு போகலாம். எல்லாம் பார்க்கறதுக்கு அப்படியே எல்லாம் அப்படியே அழகா அப்படியே ஒரே மாதிரி தெரியணும், அதுதான் விஷயம். அது ஒரு மார்க்கெட்டிங் தான். இந்த மாதிரி நல்லா இது மாதிரின்னு இல்லை, உங்களுக்கு என்ன மாதிரி தோணுதோ நீங்கள் எந்த மாதிரி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் டப்பா போட்டு அழகாக நீட்டாக பேக் பண்ணி கொடுக்கலாம். மதிப்பு கூட்டு பிஸ்னஸ் ரொம்ப அருமையாக பண்ணலாம், சிறப்பாக பண்ணலாம், பண்ணுங்க. அப்புறம் எல்லாமே சொல்லி முடிச்சுட்டேன். வீட்டுக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சீக்கிரம் வீணாக போயிடும்லாம் நினைக்காதீங்க, வீணாலாம் போகாது, ரொம்ப நாளைக்கு வரைக்கும் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. வளவலன்னு பேசுகிறேன்னு மட்டும் திட்டிடாதீங்க, சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.